செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் நகரில் புகழ்பெற்ற வேதகிரீஸ்வரர் மலைக்கோயிலும் தலைக்கோயில் என்றழைக்கப்படும் பக்த வச்சலேஸ்வரர் கோயிலும் அமைந்துள்ளது. இந்த தலைக்கோயில் கிழக்கு ராஜகோபுரம் சந்நிதி தெரு முடிவில் பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவில் சங்கு தீர்த்த குளம் உள்ளது. இந்த குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறது. இதனால் இந்த குளம் சங்கு தீர்த்த குளம் என பெயர் பெற்றது. மேலும் சங்கு தீர்த்த குளத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு வார்த்தல் விழா நடைபெறுவது வழக்கம். குளத்தில் சங்கு பிறந்ததும் கோயில் நிர்வாகத்தால் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகளுடன் சங்கு ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. மேலும் கார்த்திகை மாதம் கடைசி சோமாவாரத்தில் மலையில் நடைபெறும் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகத்திலும் இந்த குளத்தில் பிறந்த சங்கு முதலிடம் பெறும். இறுதியாக ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அன்று சங்கு தீர்த்த குளத்தில் பிறந்தது. மேலும் சங்கு உப்பு நீரில் உற்பத்தியாகும் நிலையில் குளத்தில் உள்ள நன்னீரில் பிறப்பது காலம் காலமாக ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து மகா சிவராத்திரியை முன்னிட்டு இப்பொழுது சங்கு குளத்தில் தோன்றியது. மேலும் வேதகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ள மலையில் பல்வேறு அரிய வகை மூலிகை செடிகள் உள்ளது. மலையில் இருந்து வழியும் மழைநீர் நேரடியாக இந்த குளத்திற்கு செல்வதால் மழைக்காலத்தில் சங்கு பிறப்பதாகவும் நம்பப்படுகிறது. இதனால் வேதகிரீஸ்வரரை தரிசிக்க வரும் வடமாநில பக்தர்கள் உட்பட அனைவரும் இந்த குளத்தில் நீராடிவிட்டு கிரிவலம் வந்து இறைவனை வழிபடுகிறார்கள்.